சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தாம்பரம் சிந்தனை கூடத்தின் சார்பில் தந்தை பெரியார், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் மூவரின் பணிகளை ஒருங்கிணைத்து முப்பெரும் விழாவாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அன்பு நண்பர் தாம்பரம் துரை மணிவண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற என்னோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியில் பயணிக்கிற முனைவரா தும்மா பிரான்சிஸ் அவர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் நிறைவு 100 என்கிற தலைப்பில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், நான் மிகவும் நேசிக்கிற அண்ணன் திராவிட முரசு மு. செந்திலதிபன் அவர்களே, கடந்த ஒரு 5 ஆண்டுகளாகவே நான் இவரின் ரசிகராகி போனவன். நான் இணையத்திலே வருகிற ஐயா செந்தலை கௌதமன் அவர்களுடைய ஒரு உரையை கூட நான் விடாமல் தேடி தேடி பார்த்து கொண்டிருப்பவன். இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்காக அறிவிப்பு இல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் வந்திருந்த என்னை ஐயா புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்கள் அமர்ந்திருக்கிற இந்த மேடையில் எனக்கும் உரையாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பது என்பது இத்தனை ஆண்டுகால என்னுடைய அரசியல் பயணத்தில் திராவிட இயக்க வரலாற்றை சொல்லுபவனாக இன்றைக்கு கிடைத்திருக்கிற பெருமை என்பது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியை தருகிற நிகழ்வு. நான் மிகவும் நேசிக்கிற அண்ணன் தோழர் ஆணை பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலந்து கொண்டிருக்கிற இனமான இயக்க உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், அண்ணன் கொளத்தூர் மணி தலைமையிலான இயக்கத்தை சார்ந்த தோழர்களே, இனமான இயக்க உறவுகளே, வணக்கம். தலைப்பு ஏதும் இல்லாமல் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். சுயமரியாதை இயக்கம் 100, முத்தமிழறிஞர் கலைஞர் 100, பெரியாரிய பேரறிஞர் தோழர் வே ஆனைமுத்து 100 என்கிற அந்த 3 நூறையும் இணைக்கிற இந்த விழாவில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
மேடைகளில் வருகிற பொழுது கொடுக்கிற தலைப்புக்கு குறிப்புகளை ஆழமாக எடுத்து வந்து பேசுகிற ஒரு பழக்கம் உடையவனாக இருந்தாலும் பிரளயமாக பொங்கி வருகிற தமிழாற்றலோடு தடையேதுமின்றி தடுக்கமேதுமின்றி தன் அற்புதமான கருத்துக்களை அள்ளித்தளிக்கிற ஐயா புலவர் செந்தலைனா கௌதமன் அமர்ந்திருக்கிற இந்த மேடையில் இயல்பாகவே இந்த மேடையில் ஏறுகிறவனுக்கு பேச்சு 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 நிச்சயமாக வந்து சேரும். திராவிட இயக்கம் 100 என்று சொல்லுகிற பொழுது இன்றைய காலகட்டத்தில் திராவிட இயக்கம் சந்தித்துக் கொண்டிருக்கிற சவால்கள் என்ன? பழம் பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிற இடத்தில் நாம் இல்லை. சமூக நீதியை, பகுத்தறிவை, பெண்ணுரிமை கருத்துக்களை இந்த மண்ணிலே விதைத்த தந்தை பெரியார். ஆனால் கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பு இயக்கம் என்கிற ஒற்றை புள்ளியில் நம்மை நகர்த்தினார்கள். கடவுள் மறுப்பாளர், கடவுள் மறுப்பு இயக்கம் என்கிற அந்த நிலையில் இருந்து நாம் எடுத்து வைக்கிற சமூக நீதி, சமத்துவ, பெண்ணுரிமை கருத்துக்களை கொண்டு சென்று சேர்ப்பதற்கு அன்றைய ஆட்சியாளர்கள் துணை இருந்திருக்காவிடில், திராவிட முன்னேற்ற கழகத்தின், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிகள் இந்த மண்ணில் வராமல் இருந்திருந்தால் இந்த சமூக நீதி கருத்துக்கள் இவ்வளவு தூரம் விரிவடைந்து வலிமையோடு இந்த மண்ணில் பரவி இருக்குமா என்கிற கேள்விக்குறியோடு தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு தமிழ் மண்ணிலே சமூக நீதியும் சமத்துவத்தையும் பரவிடச் செய்திருக்கிறோம். எவ்வளவோ தடைகள் நம்மை நோக்கி வருகிற பொழுதும் தடைகளை தகர்த்தறிந்து முன்னேறி கொண்டிருக்கிற காலம். கிமு கிபி என்பதற்கு பதிலாக 2014க்கு முன் 2014க்கு பின் என்கிற நிலையில் இருந்து இருவேறு கோணங்களில் இந்த தலைப்பை அலச வேண்டிய, பேச வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. புதிய செய்திகளை புதிய கோணத்தில் நம்மிடம் இருக்கிற தரவுகளை மிக அழகாக எளிமையாக மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம்.
ஜனரஞ்சகமாக பேசிய அந்த செய்திகளில் மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்து மூன்று வகையாக நாம் பிரித்துக் கொள்ளலாம். சனாதனத்திற்கு எதிரான போராட்டம். 2014 முன்பாக சனாதனம் என்கிற வார்த்தை இந்த மண்ணில் அதிகமாக புழங்கப்படவில்லை. இந்துத்துவா என்கிற செய்திகளை நாம் பேசியிருக்கிறோமே தவிர சனாதனம் என்று நாம் பேசியது இல்லை இந்த மண்ணில். தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுக்கு எதிரான களத்தை அமைக்க வேண்டிய கடமைப்பாடு நமக்கு இருக்கிறது. தமிழ் தேசியம் பேசுகிறவனெல்லாம் சங்கிகளை நண்பனாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் அறிந்த ஒன்றுதான். தமிழ் தேசியம் பேசுகிறவனை இந்துத்துவா கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த தமிழ் தேசிய பேசுபவர்கள் திராவிட இயக்கத்தின் சித்தாந்த கருத்துக்களை விதைப்பவர்களை பார்த்து தமிழுக்கு எதிரானவர்கள். நம் கையை வைத்தே நம் கண்ணை கொத்துகிற இடத்தில் இன்றைக்கு இந்துத்துவா வீரியமாக செயல்பட தொடங்கி இருக்கிற காலம் இது. எவ்வாறு நாம் அணுகிக் கொண்டிருக்கிறோம்? சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறோமா? இல்லை நம்முடைய பாதையில் மாற்றம் தேவையா? எது போன்றதொரு மாற்றத்தை, எது போன்றதொரு கருத்தை, எது போன்றதொரு செய்திகளை இந்த மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்கிற சிந்திக்கக்கூடிய இடத்தில் நாம் அன்று இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளில் நம்ம அடிமடியில கை வைப்பான். 2014 18 19 வரை எனக்கு எத்தனையோ கொலை மிரட்டல்கள் வந்திருக்கிறது. என் தம்பி மாவை மகேந்திரனுக்கு தெரியும். அப்பதான் இந்த இந்துத்துவ RSS பேசுகிற இந்து சக்திகள் தொலைக்காட்சிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு திராவிட இயக்கத்தை வேறறுக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு வந்திருந்த காலம். சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு சூழல், தமிழ் தேசியம் திராவிடத்தின் பாதையை மாற்ற துடிக்கிறது. திராவிடத்தின் மீது சேற்றை வாரி வீசிக்கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிவந்து கொண்டிருக்கிறோம்? சரியான பாதையில் செல்லுகிறோமா? செல்லுகிறோம்.
பெரியாரிய இயக்கங்களிலும் திராவிடர் கழகத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்று பாட்டாளி மக்கள் கட்சி, மார்க்சிய பொது உடைமை இயக்கங்களிலும் இன்றைக்கு இளைஞர்கள் வியாபித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சி ஊடகங்களில் மட்டுமில்லை, இந்த கருத்தாளர்களாக இளைஞர்கள், இளைஞிகள் மேடைகளை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு ஒரு அற்புதமான சூழல் நமக்கு அமைந்திருக்கிறது, அமைத்து தந்திருக்கிறார். மூன்றாவது சவால் தமிழ் தேசியம் திராவிடத்தையும் தாண்டி ஆரியத்தின் மீதான போர். நம் மீது ஆரியம் தொடுத்திருக்கிற பண்பாட்டு கலாச்சார தொல்லியல் போர். சனாதனம் என்று வருகிற பொழுது 2017வது ஆண்டு பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வறிக்கை வருகிறது. அந்த ஆய்வறிக்கையின் முக்கியமான குறிப்பை முதல் முதலில் இந்த தமிழ் மண்ணில் விதைத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆ ராசா அவர்கள். பனாரஸ் பல்கலைக்கழகத்தின் ஆய்வறிக்கையில் சனாதனம் என்று சொல்லுவது ஆரியர்களுக்கு சொந்தமானது, அது வேத மதம் ஆரியர்களுக்கு சொந்தமானது என்பதுதான் அந்த ஆய்வறிக்கையினுடைய இறுதி முடிவு. சனாதனத்திற்கும் இந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் நான். அதை ஒன்றாக்க முயற்சி செய்கிறார்கள். இல்லை, சனாதனம் வேறு, இந்து மதம் வேறு என்பதை பிரித்து பேச வேண்டிய காலகட்டத்தில் இருப்பதாக நான் உணர்கிறேன். இந்து மதம் என்று பேசுவதை விட இன்றைக்கு சனாதனம் என்கிற சொல்லை ஆழமாக இந்த மண்ணில் பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்திற்கும் இப்பொழுது இருக்கிற இந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த மண்ணிற்கு சம்பந்தம் இல்லாத சமஸ்கிருதம் இந்த மண்ணின் மொழியாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய மொழி குடும்பத்தின் தொடர்ச்சியான சமஸ்கிருதம் இந்த மண்ணில் இயற்கையாக தோன்றிய மொழி இல்லை. ஆனால் இந்த மண்ணில் தோன்றிய உருது மொழியை இந்த மும்மொழி கொள்கை என்கிற திட்டத்தின் மூலம் ராஜஸ்தான்ல இருந்த பாடத்திட்டத்தில் எடுத்துவிட்டு உருதுக்கு பதிலாக சமஸ்கிருதத்தை திணித்திருக்கிறார். சனாதனம் என்பது பார்ப்பனர்களுக்கானது. அவர்கள் இந்து மதம் என்பதை அதோடு வந்து இணைப்பதை வேறிருத்து நிற்க வேண்டும். இந்து மதம் எப்பொழுது வந்தது, ஏன் வந்தது, எப்படி வந்தது, எல்லாம் நாம் அறிந்த ஒன்றுதான்.
ஆதிவாசி பழங்குடி மக்கள் 2.5 கோடி பேர் மலையக பகுதியிலே வசிப்பவர்கள். நாங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, இயற்கை வழிபாடை கொண்டவர்கள் நாங்கள். எங்களுடைய மதத்தை சனா என்று நினைக்கிறேன், அனாவா சனாவான் பேர் அதை நான் மறந்துட்டேன். அதன் பெயரிலே நாங்கள் இணைக்கப்பட வேண்டும், நாங்கள் இந்து மதம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். வீர சைவர்கள் கர்நாடகாவில் குரல் கொடுக்கிறான். இங்கே இருக்கிற எந்த ஒரு ஆதீனகர்த்தர்களையும் கேட்டு பாருங்க, நீங்கள் இந்துவா என்று கேட்டுப்பார்கள், இல்லை நாங்கள் வீர சைவர்கள் என்று சொல்வார்கள். அதுதான் இன்றைய நிலை. சோ சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய சூழல், தமிழ் தேசியத்தை எதிர்க்கக்கூடிய சூழல் வந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. வெற்றி கொண்டு இருக்கிறோம். மூன்றாவது முக்கியமாக நம்மீது திணிக்கப்படுவது பண்பாட்டு கலாச்சார யுத்தம். நமது வரலாறுகளை எல்லாம், நமது பண்பாடுகளை எல்லாம், நமது தொல்லியல் ஆய்வுகளை எல்லாம் தனதாக்கிக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழினம் என்று பேசிக் கொண்டிருந்த காலத்தில் நம்முடைய பெருமையை நான் தமிழன், தமிழ்தான் மூத்த மொழி, தமிழுடைய வாழ்க்கை முறை வாழ்வியல் முறைதான் உலகத்துக்கு வழிகாட்டி என்று சொன்னது 1920ற்கு பிறகு வந்த சிந்து சமவெளி நாகரிகத்தின் தொடர்ச்சி. அது இன்றைக்கு கீழடியிலே வந்து நிற்கிறது, ஆதிச்சநல்லூரில் நிற்கிறது, கொற்கைக்கு செல்கிறது, வைகைக்கரை தாமிரபரணி நாகரிகம் என்று விரிவடைந்து கொண்டிருக்கிறது. 5345 ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை உருக்கி அந்த இரும்பின் காலத்தை தமிழக முதல்வர் அறிவித்திருப்பதை இன்று வரை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. மத்திய அரசை சார்ந்த பிரதமர் உட்பட எவரும் இன்று இதுவரைக்கும் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. இதையெல்லாம் தாண்டி பாராளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் சொல்லுகிறார், சிந்து வெளி சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லுங்கள். நான் சரஸ்வதி நாகரிகத்தின் ஆய்வுகள் குறித்து நிறைய வாசித்திருக்கிறேன். 9வது வகுப்பு மட்டுமே படித்து புதுச்சேரியில் வாழ்ந்த ஒருவன் தான். இதை பற்றி அதிகமாக பேசி இருக்கிறார். கடந்த 10,000 ஆண்டுகள் வரலாற்றில் அப்படி ஒரு நதி இருந்ததாக எந்த தரவுகளும் இதுவரையில் கிடைக்கவில்லை. அந்த நிலையில் கிடைத்திருக்கிற நமது சிந்து சமவெளி நாகரிகம், திராவிட நாகரிகம், தமிழர் நாகரிகத்தை தனதாக்கிக் கொள்ள முயற்சி இருக்கிறார்கள். அதை உடைத்தெறிய வேண்டிய காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மும்முனை தாக்குதல்களையும் தாண்டி அரசியல் ரீதியான தாக்குதல்கள், கருத்தியல் ரீதியான தாக்குதல்கள். இந்த ஆட்சி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் அதை வென்றெடுக்க வேண்டும் என்கிற காலச்சூழல் மூன்று முனைகளில் இருந்து வருவதை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். மாற்று கருத்தில்லை. இன்னும் வீரியத்தை டிஃபென்ஸே போக வேண்டாம், எகிரி அடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். தொலைக்காட்சியில் நான் உட்கார்ந்திருக்க மேல அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் என்னோடு இருக்கிறார். ஒரே ஒரு செய்தி முடிச்சிடுற மணிவண்ணன். பெரியார் தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்னால், தமிழர்களை காட்டுமிராண்டி என்று சொன்னால், பெரியார் சொன்ன செய்திகளை வரிசைப்படுத்தினார் ஒருவர். நாம் ஆம் என்றேன். நான் ஏன் டிஃபென்ஸுக்கு போனோம்? எப்ப சொன்னார், ஏன் சொன்னார் என்ற கேள்வியே நான் கேட்கவில்லை. ஆமாம், நீங்கள் சொல்லுவதெல்லாம் உண்மைதான், பெரியார் சொன்னார், பெரியார் சொன்னார், ஏன் சொன்னார், எதற்காக சொன்னார், அதை கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா அமைதியாயிரும். சோ இந்த சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான பாதையும் பயணமும் சரியாக இருக்கிறது. டிஃபென்ஸ் ஆட வேண்டாம், எகிரி அடிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். நமது தலைவர்கள் சரியான வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காட்டுகிற பாதையில் மின்னலை போன்று பயணிக்கக்கூடிய காலகட்டம் இது. பயணிப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.